காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
VVPAT இந்த வழக்கு வந்து EVM machine வந்த பிறகு அது வந்து எல்லாமே ப்ரோக்ராம் தானே.
ம். ம். ம்.
அதில் வந்து ஒரு வாக்கு போட்டால் அது குறிப்பிட்ட கட்சிக்கே போய் விழுது.
ம்.
EVM machine பற்றி இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு சரியா?
ம்.
VVPAT எண்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ற இதெல்லாம் கேட்குறாங்க.
ம். ம்.
கேட்கும் பொழுது அந்த தேர்தல் ஆணையத்திலேருந்து என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, VVPAT அந்த பேட்டு வந்து கரெக்டான ஒரு இதோடு தான் இருக்குது. 45 நாள் அதை நீங்கள் பாதுகாத்து வைக்கணும். ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்தால் அதை வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு அப்படின்றதும்.
Savukku Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ VVPAT குறித்த ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அதை குறித்து விரிவா பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி இருந்தே பேப்பர் பேலட் போன்ற முறைகள்லையும் எந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது, அது மேல இப்ப வைக்கப்படுகிற விமர்சனங்கள் என்ன, இந்த ஒரு தீர்ப்பு அப்படின்றது எவ்வளவு மக்களால் வரவேற்கப்பட்டிருக்கு, இன்னும் இதை குறித்த கருத்துக்களை குறித்து நம்மள்ட்ட பேசுறதுக்காக Savukku Mediaவின் editor in chief Muthalif sir நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த VVPAT வழக்கு அப்படின்ற தீர்ப்பு வந்திருக்கு. இந்த வழக்கை வந்து எப்போ பதிவு பண்ணாங்க சார்? என்னென்ன காரணங்களுக்காக இந்த வழக்கு அப்படின்றது நீதிமன்றத்துக்கு போச்சு?
பொதுவாக எந்த ஒரு சிஸ்டம் இருந்தாலும் அதுக்கு எதிரான கருத்துக்கள் இருக்க தான் செய்யும். வாக்கு சீட்டு அடிப்படையில் தேர்தல் இருந்தப்போ பூத் கேப்சரு, அப்புறம் கள்ள ஓட்டுகள். கள்ள ஓட்டுனா அந்த பேலட் பேப்பரே வச்சு எனக்கு என்னென்னு குத்தி போடுறது, செல்லாத வாக்காக்குறது.
ம். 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 ம்.
இப்போ குத்துன வாக்கியே இன்னொரு குத்து குத்திட்டா வேறு எங்கேயாவது செல்லாத வாக்காயிடும்.
ஓகே.
அந்த மாதிரிலாம் இருந்தது.
ம். ம்.
இதெல்லாம் மாறி வேறு நிலைமைக்கு வரணும். ஓட்டு ஒன்ஸ் போட்டால் அப்புறம் எத்தனை பட்டன் எத்தனை தடவை அழுத்தினாலும் ஓட்டு போட முடியாது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பாதுகாப்பான முறை வேணும் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சிந்திச்சதுடைய அடிப்படையில் தான் இது.
ஓகே.
இந்த VVPAT இந்த வழக்கு வந்து EVM machine வந்த பிறகு அது வந்து எல்லாமே ப்ரோக்ராம் தானே.
ம். ம். ம்.
அதில் வந்து ஒரு வாக்கு போட்டால் அது குறிப்பிட்ட கட்சிக்கே போய் விழுது. இப்போ எது போட்டாலும் பாஜகவுக்கே விழுது. அந்த மாதிரி செட் பண்ணிட்டான்னு இந்தியா பூராமே அங்கங்கே எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. இங்கே பலரும் பேச ஆரம்பித்தாங்க. அந்த கருத்துக்கள்லாம் வந்து அது வழக்காக போச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தான் VVPAT அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய பேர் என்னென்னா voter verifiable paper audit trail, VVPAT, VVPAT அப்படின்றதுக்கான முழு அர்த்தம்.
okay. ah.
ஓட்டர் வந்து தனக்கான வாக்காளர்கள் அந்த ஒப்புகை சீட்டுன்றது வாக்காளர்கள் யாருக்கு வாக்களித்தோம் அப்படின்றத ஒரு 7 செகண்ட் அதில் பார்த்துக்கலாம். இங்கே அழுத்திட்டோம்னா அங்கே வந்து அப்படி நிற்கும்.
ம். ம். ம்.
7 செகண்ட் வந்தோம்னா அந்த இது சீட்டு பிரிண்டான சீட்டு உள்ளே விழுந்துடும்.
இப்போ அது எல்லா இடத்துலையுமே இருக்குது கிட்டத்தட்ட. அதை வாக்காக எண்ண வேண்டும்.
ம் ம்.
ஏன்னா இந்த மாதிரி வித்தியாசம் இருக்குது. இப்போ ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 100 வாக்குகள் பதியுது, அதில் ஒரு 70 வாக்கு திமுகக்கும், ஒரு 30, ஒரு 60 வாக்கு திமுகக்கும், ஒரு 30 வாக்கு அதிமுகக்கும், ஒரு 10 பிஜேபிக்கும் உழுது அப்படின்னு ஒரு உதாரணத்தை வச்சுக்கிறோம்னா, இதில் வந்து பிஜேபி திமுகவுக்கு போடுற 70 வாக்கில் 60 வாக்கில்
ம். 60 வாக்கு.
ஒரு 30 வாக்கு திமுகவுக்கு, ஒரு 30 வாக்கு பாஜகவுக்கு விழுற மாதிரி. அப்போ எதை அமுக்குனாலும் பாஜகவுக்கு போகிற மாதிரி.
பாஜகவுக்கு போற மாதிரி.
அப்படின்னா 40 வாக்கு இவங்க ஆகிடுவாங்க, திமுக 30, ஏடிஎம்கே ஒரு 30ன்னு வச்சா ஃபஸ்ட்டு வருவாங்க.
ம் ம். ஏடிஎம்கே 30 ஆயிடும்.
இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதை வேணால் நீங்கள் திமுகவுக்கு விழுற மாதிரி செட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம், ஏடிஎம்கே விழுற மாதிரி செட் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம் ம்.
ஏன்னா ஏன்பா அது சொல்லணுன்னா கூட அது கூட பிஜேபி தான் கிடச்சிதான்னுவாங்க.
ம். ஆமா.
அது இல்லை, எல்லாம் எல்லாருடைய குற்றச்சாட்டும் அப்படி சொல்கிறாங்கிறதுனால சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம் ம் ம்.
அப்போ அந்த மாதிரி அமுக்கும் போது இந்த மாதிரி விழலாம் வாய்ப்பு இருக்குது, ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக தான் நாங்கள் VVPAT, நீங்கள் எதுக்கு வாக்களிக்கிறீங்க அப்படின்றது VVPAT மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலான்ற முறை கொண்டு வந்தாங்க.
அப்படின்றது தெரியணும். ம். ம்.
இந்த முறை எப்போ வருதுன்னா 1999 கோவா எலெக்ஷனில் முத முத காமிக்கிறாங்க. இந்த இதை விவிபேட்டை அறிமுகப்படுத்துகிறாங்க.
சார் அது
2013 சுப்ரீம் கோர்ட்டு விவிபேட்டை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போடுறாங்க.
ம் ம்.
அதற்கு பிறகு 2014 8 தொகுதிகளில் மட்டும் விவிபேட்டை வந்து நம்ம ஒரு ட்ரையல் மாதிரி வச்சு இது பண்ணுறாங்க.
ம்.
2017 கோவா எலெக்ஷனில் முழுதுமாகவே ஃபுல்லாக பயன்படுத்துகிறாங்க.
ஓகே. ம் ம்.
2019 முழுசாக வந்துவிட்டது.
எல்லா எலெக்ஷனுக்கும் வந்து
ஆமாம், முழுதுமாகவே 2019 நாடு முழுவதுமே முழுவதும் பயன்படுத்தினாங்க.
எல்லா கான்ஸ்டியூன்சி.
இப்போ மற்றவங்களுடைய கோரிக்கை என்னென்னா, EVM machine மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, விவிபேட்டை எண்ணணும், எண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் போகுது.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிஸ்டம் வந்து எப்படி பயன்படுத்துகிறீங்க, இதற்கான அந்த இதில் போடுறது தான் அதில் விழுதுன்றது கரெக்டாக, EVM machine பற்றி இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு சரியா, VVPAT எண்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்றதெல்லாம் கேட்குறாங்க.
ம். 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 ம்.
கேட்கும் பொழுது அந்த தேர்தல் ஆணையத்திலேருந்து என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இது EVM அந்த எந்திரம் வந்து 100% கேரண்டி, அது எங்கேயுமே வந்து தப்பாக வந்ததா இது கிடையாது, இது யூக அடிப்படையில் சொல்கிறாங்க, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி வர்றது உண்டு, நாங்கள் எல்லா தேர்தலையும் தான் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ம். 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 ம்.
அப்படி வரும்பொழுது கிட்டத்தட்ட இந்த EVM machine எப்போ வருது அப்படின்றத பார்ப்போம். 1977 to 82 இந்த பீரியடில் தேர்தல் ஆணையராக இருந்தவர் சாம்லால்.
ஓகே.
அவர் தான் இந்த ஐடியாவை முதல்ல சொல்கிறார்.
ஓ!
வாக்குச்சீட்டு முறை இல்லாமல், அப்போ எலக்ட்ரானிக்ஸ் வர்ற டைமு ரொம்பலாம் வரல.
கால ஆ.
ஒரு கம்ப்யூட்டர் இவ்வளோ பெருசாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுற லேப்டாப் கூட இவ்வளோ பெருசு இருக்கும்.
ம், ம். ம், ம்.
அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமான நேரம்.
ம். ம்.
இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்கிறாரு.
ம்.
ECIL அப்படின்ற இதில் அந்த இது கொடுத்து முதல்ல முயற்சி எடுக்கிறாங்க.
ம், ம்.
இதுக்கப்புறம் பெல்லு நிறுவனம் இருக்குல்ல, BEL, Bharat electronics limited, அவங்க வந்து ஒரு 64 வேட்பாளர்களுக்கான இது தயாரித்து ஒரு 64 வேட்பாளர்களுக்கு சும்மா மாதிரிக்கு செக் பண்ணுறாங்க.
ம், ம், ம். ம். ஓகே. ம்.
82ல் ஒரு கேரளா இடைத்தேர்தலில் ஒரு ட்ரையல் பார்க்குறாங்க EVM machine first time.
ம், ம், ம்.
அது ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆனவுடனே 84ல் 83ல் நாடு ஃபுல்லாகவே பயன்படுத்தலாம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன்னு ஒரு பரிந்துரை சொல்கிறாங்க.
ம். ம், ம்.
EVM machine கொண்டு வரலாம், இந்த வாக்களிப்பு சீட்டு முறை பிரச்சனை.
ஓகே.
இந்த வாக்களிப்பு இது முறை பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் இப்போ ஜாலியாக இருக்கும் சின்ன வயசில்.
ம்.
ஏன்னா அந்த வாக்கு எண்ணுற அன்னைக்கு அப்போல்லாம் வேறு டிவி எதுவுமே கிடையாது.
ம். ஆ, ஆ.
ஒரே டிவி தூர்தர்ஷன் தான். வாக்கு என்ன ஆரம்பித்தாங்கன்னா, இன்றைக்கி காலையில் என்ன ஆரம்பித்தாங்கன்னா மறுநாள் காலை வரைக்கும் எண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு மறுநாள் வந்து முடிவுகள் முழுசும் தெரியும்.
ஓ! ஓ!
முன்னணி மட்டும்தான் அப்படியே தெரியும்.
ஆ.
எண்ணி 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 வர வர வரும். அதில் கூடும் குறையும். இதுக்காக என்ன பண்ணுவாங்க, டிவியில் படம் போட்டுருவாங்க. டிவி முன்னாடியே உட்காந்துருக்கணும் அப்படின்றாங்க.
ஓகே.
நடு நடுவில் தூர்தர்ஷன் அந்த படத்தை கட் பண்ணிட்டு வந்து சொல்லுவார், ஒரு மணி நிலவரம், இந்த தொகுதியில் இவர் முந்துகிறார் அப்படி இப்படின்னு.
ஓ!
இப்படியே தான் போகும்.
ஆ.
இதனால படம் போடுறாங்கனால சின்ன பசங்கள்லாம் ஜாலியாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஓ!
இந்த வாக்குச்சீட்டு முறை இருந்தது.
ஆ.
அதில் கள்ள ஓட்டு பதிவு பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருந்தது அந்த காலத்தில். அப்போ ஆதார் கீதார் எதுவுமே கிடையாது.
ம், ம்.
நீங்கள் அந்த பூத்து ஸ்லிப்பு இருந்தால் போதும், கொண்டு போய் காமிச்சு உங்கள் பேரை சொல்லி, வேறு எந்த ஐடென்டிட்டியும் கிடையாது, ஓட்டு போட்டுக்கலாம்.
ஆமா. ஆ, ஆ, ஆ. ஓகே.
உங்கள் கையில் மை இல்லைன்னா நீங்கள் ஓட்டு போட்டுக்கலாம்.
ஆ, ஆ, ஆ. ஓ! ஓ! அப்ப அழைச்சிட்டு கூட ஆ.
அந்த தேர்தல் பூத் ஏஜென்ட்டுங்க உட்காந்துருப்பாங்க. அவங்க பார்த்து, ஏய் இது ராமசாமி இல்லையா கந்தசாமி அப்படின்னு பிடிச்சாதான் உண்டு.
ஓ!
அதுலேயும் பூத் ஏஜென்ட்டுங்களே உள்ளே வெளியிலேருந்து கரெக்ட் பண்ணிப்பாங்க, உள்ளே கரெக்ட் பண்ணிப்பாங்க.
ம்.
போனோடனே இந்த பேனாவை கழட்டி அப்படின்னா அவர் பார்ப்பார்.
ம். ஆ.
அப்படின்னா நம்மால் நம்ம அப்ஜெக்ட் பண்ணக்கூடாது, இவன் ராமசாமி இல்லாட்டினாலும் இவன் தான் ராமசாமி, நம்மால் அமுச்சிக்கிறாப்புல அப்படின்னு அந்த ஓடின காலகட்டங்கள்லாம் உண்டு.
ஆ. ம், ம், ம்.
அதனால் வந்து இது பண்ணாங்க.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, இல்லை இது வந்து டக்குன்னு ஒரு பெரிய சிஸ்டத்தை மாற்றுனீங்கன்னா சிக்கல் வரும், இதை தீர ஆராய்ஞ்சு கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு 84ல் உச்சநீதிமன்றம் ஒரு எச்சரிக்கையாக இது பண்ணுறாங்க.
ஆ, ஆ. ம்.
அதுக்கு பிறகு ராஜீவ்காந்தி பீரியட் தான் அதெல்லாம் நடக்குது.
ம்.
இந்தியாவில் ஓரளவுக்கு அறிவியல் பூர்வமான விஷயங்கள்லாம் இருக்குன்னா ராஜீவ்காந்தி பீரியடு.
ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, 1988ல் நாடு முழுவதும் EVM மிஷினை பயன்படுத்தலான்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க பார்லிமெண்ட்டில், இது பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே. 89. ம்.
அதற்கு பிறகு 98ல்
ம்.
ஒரு 25 ஸ்டேட்டில் அசம்பிளி சட்டமன்ற தேர்தல் இதில் வந்து ஒரு அடையாளப்பூர்வமாக அறிமுகப்படுத்தி EVM மிஷினை பண்ணுறாங்க.
ம்.
2001ல் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி உட்பட பல மாநில சட்டமன்ற தேர்தல்களில் இந்த ஓட்டிங் மிஷின் EVM மிஷினை கொண்டு வராங்க.
ம்.
2004 ஜென்ரல் எலெக்ஷன், அந்த ஃபஸ்ட் டைம் காங்கிரஸ் ஜெயிக்கிற அந்த வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு அடுத்து காங்கிரஸ் ஜெயிக்கிற அந்த இதில் EVM machine கொண்டு வராங்க.
ஆ.
இதில் என்னென்னா காங்கிரஸ் ஜெயிக்கிற தேர்தலில் தான் EVM machine வருது. இப்போ வந்து என்ன புகார் சொல்கிறாங்க, EVM மிஷினால் பிஜேபி தொடர்ச்சியாக ஜெயிச்சிட்டு இருக்குதுன்னு.
ம், ம், ம்.
அந்த மாதிரி செட் பண்ணோன்னா இதெல்லாம் தேவையில்லை, எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம். இப்போ தமிழ்நாட்டில் இன்றைக்கி பிஜேபி செகண்ட் பிளேஸ் வருதுன்னு ஒரு நம்பிக்கை பரவலாக உருவாகிருக்குது.
ஆ, ஆ.
இப்போ ஒரு 10 MP சீட்டு ஜெயிக்கிற மாதிரி செட் பண்ணலாம்ல.
ம், ம்.
அதனால் இது அந்த மாதிரி கிடையாது அப்படின்றாங்க.
ம், ம்.
அது ஒரு பதில் சொன்னாங்க. இன்னொன்று VVPAT வந்து 7 செகண்ட் இருக்குது, அதில் வந்து என்ன இங்கே என்ன பதிவாகுதோ அங்கே தான் வரும், அதனால் அது ஒன்று சரி. VVPAT உடைய அந்த இதை சீட்டை வந்து எண்ணணும்னா எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டதுக்கு 12 நாள் ஆகும்.
ம், ம். ம். ம், ம்.
அப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு இவங்க எண்ண ஆரம்பித்து அந்த முடிவு அறிவிக்கிறதுக்கு 12 நாள் ஆகும் அப்படின்றாங்க.
ம், ம். ம். இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு 1.5 மாசம் வெயிட் பண்றோம் சார் ரிசல்ட் வர்றதுக்கு. அப்ப அடுத்து 12 நாள் அப்படின்றது ஒரு சின்ன டைம் தானே?
அப்படி பார்க்காதீங்க.
ஆ.
1.5 மாதன்றது பொட்டி ஒரே இடத்துல தான் இருக்குது. ஓப்பன் பண்ணோன்னா 2 ஹவர் 3 ஹவரில் தெரிஞ்சிடும் தேர்தல் முடிவு.
ஆ. ம், ம், ம். ம், ம்.
அதுக்கப்புறம் போக போக ஒரு 4 ஹவரில் யார் முன்னணின்னு கிளியர் கட்டாக தெரியும்.
ஓகே.
முடிவாக தெரியறதுக்கு சாயந்தரம் 7 மணி 8 மணி ஆகும்.
ம், ம், ம்.
இதுதானே EVMல.
ம், ம்.
இது அப்படி இல்லைல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு இதுவும் தெரியறதுக்கே 4 நாள் 5 நாள் ஆகும் ஒரு தொகுதி தெரியறதுக்கு.
ஓ! அடுத்த ஆ. ம், ம்.
இல்லை 7 நாள் கூட ஆகும்.
ம், ம்.
அது எப்படி சரியாக இருக்கும்? ஆனால் வாக்குச்சீட்டு முறை இருந்த பொழுது 2 நாள் நான் சொன்னேன், 2 நாள் அதிகபட்சம்.
ம். ஆமாமா. 2 நாள் ஆகும்.
3வது நாள், அதாவது ஒரு நாள் முடியும் போதே கிட்டத்தட்ட தெரிஞ்சிடும்.
ம்.
2வது நாள் யார் எங்கன்னு தெரிஞ்சிடும். 3வது நாள் முற்றிலும் முடிவுகள் அறிவிக்கப்படுற மாதிரி வந்துடும். ஆனால் இவங்க 12 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம்.
இதில் தான் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சிஸ்டத்தை, ஒரு எலக்ட்ரானிக் இது ஒரு நல்ல ஒரு சிஸ்டத்தை முற்றிலும் சந்தேகப்படுவதுன்றது சரியான விஷயமா இருக்காது. ரெண்டாவது, VVPATல சந்தேகம் இருக்குது, அதாவது VVPATல அந்த இதை வந்து 45 நாளைக்கு நீங்கள் எதுவுமே அழிக்காமல் பாதுகாப்பாக வச்சுருக்கணும்.
ம். ம்.
7 நாளைக்குள்ளே இப்போ சந்தேகம் இருக்குதுன்னு ஒரு வேட்பாளர் முடிவு பண்ணுறாருன்னா அவர் வந்து கேட்கலாம்.
ஆ.
ஆனால் ஒருத்தர் பண்ண முடியாது. ரெண்டாவது மூணாவது அந்த 2 பேரும் சேர்ந்து அப்ஜெக்ட் பண்ணி கேட்டாங்கன்னா மைக்ரோ அப்சர்வர் இருக்கார்ல, அவர் வந்து அந்த பொறியியலாளர்கள் இருப்பாங்கள்ல, பொறியாளர்கள் அந்த இதுக்கு VVPATக்கான அந்த தேர்தல் ஆணைய பொறியாளர்கள், அவங்க வந்து இவங்க மைக்ரோ அப்சர்வர் மூலிமா அதை செக் பண்ணி இது பண்ணி அறிவிக்கலாம், இது பண்ணலாம்.
ஓகே. ம். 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 ம்.
மற்றபடி VVPATல நாடு முழுவதும் எண்ணுன்றதெல்லாம் சாத்தியமில்லாது, அந்த மாதிரி ஒன்றும் அவசியமும் இல்லை அப்படின்றாங்க.
ம். இல்ல. இப்போ வந்து நம்ம EVM மிஷின்ல வந்து பிரஸ் பண்றது அங்க தெரியும், வெரிஃபை பண்றதுக்காக VVPAT அப்படின்னு சொன்னோம். ஆனா இப்ப கேரளால நடந்த எலெக்ஷன்ல கூட வந்துட்டு எந்த இதை பிரஸ் பண்ணாலும் பாஜகவுக்கே விடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய வீடியோ வந்து பயங்கரமா சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிடுச்சு சார்.
இன்னைக்கு கூட மணிப்பூரில் அந்த மாதிரி எல்லாம் எது பண்ணாலும் தாமரை கூடுதுன்னு சொல்லிட்டு போட்டு உடச்சி கலப்படம் பண்ணதை பார்த்தோம்.
அது
எங்கேயாவது ஏதாவது ஒரு இந்த மாதிரி சின்ன எரர் மாதிரி வரலாம்.
எரர் அப்படின்னு. ஓகே.
இது வந்து எல்லா இடத்துலையும் அப்படி நிரூபிக்கப்படலை அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி வந்துட வேண்டியதானே.
ம். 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 ம்.
சரி, இல்லாட்டி கேரளாவில் ஏன் சிபிஎம் காங்கிரஸும் மாறி மாறி கேட்குறீங்க?
ம். இல்ல சார், அந்த மாதிரி எரர் ஏற்படும் போது அதை எப்படி சரி பண்ணுவாங்க? இப்ப எலெக்ஷன் நடக்கும்போது அந்த
அந்த இதை இது பண்ணிட்டு வேறு இதை வச்சு இது பண்ணுவாங்க.
மிஷின் வச்சுருவாங்க.
இல்லாட்டி மறுவாக்குப்பதிவு உத்தரவிட்டுருவாங்க. எவ்வளோ பதிவாகுதுன்னு பார்ப்பாங்க, இல்லாட்டி மறுவாக்குப்பதிவு பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பாகத்துக்கு இது மட்டும் பண்ணுறது ஏற்பாடு நடக்கும்.
ம். ம்.
இதில் இன்னொரு ஒரு விஷயமும் சொன்னாங்க, ஏன் QR கோடு மாதிரி கொண்டு வரக்கூடாது, ஒவ்வொரு QR கோடு ஒரு கட்சிக்குன்ற மாதிரி கொண்டு வந்தால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
ம். ம்.
அப்படி இல்லையா இங்கே VVPATல வர்றதும் அந்த மிஷின்லேயே அப்படியே கவுண்ட் ஆகிற மாதிரியே ஒரு ஏதாவது ஒரு சிஸ்டம் மாதிரி யோசிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
அதனால் இது அடுத்தடுத்த முறைகள் வரும்பொழுது இன்னும் கிளியர் கட்டாக பக்காவாக நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்துடும்.
ம். ம். ம்.
1950களில் கண்டுபிடிக்கப்பட்ட EVM machine 54 வருஷம் கழிச்சு தான் 2004 இந்தியாவுக்கு வருது.
ம். ம்.
அதாவது அப்பப்போ 80களில் 70களில் வந்தாலும் 50ல் கண்டுபிடிச்சி 77ல் யோசித்தாலும் நமக்கு வர்றதுக்கு 98 2000 அப்படி ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ம். ம். ஆமா, 2000 ஆயிடுச்சு.
அதனால் இந்த மாதிரி சிஸ்டத்தையும் நம்ம ஒரு நல்ல இது நோக்கி நடந்து போவோம்.
ம்.
மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்ம நாடு. எல்லா இடத்துலையுமே பெருசாக கலவரங்கள்லாம் கிடையாது. ஒரு காலத்தில் சில மாநிலங்களெல்லாம் பயங்கர கலவரத்தோடு நடந்தது. இப்போ அது கூட அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு அமைதியாக வாக்குப்பதிவு நடக்குது.
ம்.
மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா மாதிரி மக்கள் வாக்களிக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
சில மாநிலங்களில் தான் வாக்கு சதவீதம் குறையுது.
ம்.
அதுக்கும் சில காரணங்கள் இருக்கும். தொகுதிகள் வாரியாக சில இதெல்லாம் இருக்கும்.
ம். ம்.
அப்போ இது எல்லாமே பார்த்தா இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக வெற்றிகரமாக தேர்தலை சிறப்பாக நடத்திட்டு வருது. தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டில் அந்த இதெல்லாம் நடந்துட்டு வருது.
ம்.
அதனால் VVPATன்றது வந்து VVPAT அந்த பேட்டு வந்து கரெக்டான ஒரு இதோடு தான் இருக்குது.
ம்.
45 நாள் அதை நீங்கள் பாதுகாத்து வைக்கணும். ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்தால் அதை வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு அப்படின்றதும் ஒரு தீர்ப்பாக கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இந்த பிரச்சனைக்கு உச்சநீதிமன்றம் முற்றுப்புள்ளி வச்சுருக்குது.
ம்.
பலரால் அதை வந்து சகிச்சிக்க முடியல. ஒரு வேளை நாளைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிச்சா ரைட்டு ஓகேவா, கரெக்டாக வேலை செய்யுது EVM மிஷின்ட்டு போயிடுவாங்க.
ம். அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பல பேரும் சொல்றது என்ன அப்படின்னா, வளர்ந்த நாடுகள்ல இன்னும் அந்த பேப்பர் பேலட் முறை தான் இருக்கு. ஏன் அதை வந்து இந்தியா பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம அந்த முறையில இருந்து தான் திரும்ப இப்ப EVMக்கு வந்திருக்கோம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வளர்ந்த நாடுடைய மக்கள் தொகை, இந்தியாவுடைய மக்கள் தொகை 140 கோடிங்க. அதில் கிட்டத்தட்ட 90 கோடி 100 கோடி கிட்ட வாக்காளர்கள்.
ம்.
அவ்வளோ பேருக்கும் பேலட் பேப்பர் அச்சடிக்கணும்னா எத்தனை மரத்தை வெட்டணும்?
ம், ம், ம்.
நீங்கள் காகிதம் இல்லாத முறைக்கு மாறுறதுக்கு காரணமே மரங்கள் இயற்கையை பாதுகாப்போம்.
ம், ம்.
பேப்பர்லெஸ் அப்படின்னு போகிறதுக்கு காரணமே மரத்தை அழிக்காமல் இருக்கிறது தான். அப்போ நீங்கள் இவ்வளோ இதுக்கான செலவு, அந்த நீங்கள் ஏன் இது மெத்தட்னா அதுக்கு ஓட்டு பெட்டி செய்யணும்.
ம், ம். ம்.
குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஓட்டு பெட்டி பிடிக்கும்.
ம்.
அப்போ எத்தனை பெட்டி, ஒரு வாக்குச்சாவடிக்கு எத்தனை பெட்டி, அந்த பெட்டியை பராமரிக்கணும், அதை வைக்கிறதுக்கு இடம் பத்தாது, பெயிண்ட் அடிக்கணும், அது ஒவ்வொரு பெட்டியுமே மூளை போட்டு சீலிட்டு இது பண்ணணும், பெட்டியை திறந்து அந்த வாக்குகளை பிரிக்கணும் முதல்ல.
ம். ம், ம், ம்.
நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பொட்டியை பிரிப்பாங்க, ஏஜென்ட்டுங்கெல்லாம் நிற்போம் வெளியே, பார்த்துக்கினே இருக்கணும், கம்பி போட்டு எட்டி பார்த்துக்கினே இருக்கணும்.
அதை எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும்.
பொட்டியை எடுத்து காமிப்பாங்க, சீல் இருக்கா, சீல் இருக்கா, சீல் இருக்கா பார்த்துக்குங்க, சீலை உடைக்கிறோம், சீலை உடைக்கிறோம் அப்படின்வாங்க. சீலை உடைப்பாங்க. அந்த கோணியை கழட்டிட்டு பொட்டிக்குதா பொட்டிக்குதா உள்ள சீலுக்குதா முடியாது, அந்த சீலை உடச்சிட்டு ஓப்பன் பண்ணி அப்படியே காமிப்பாங்க.
அ.
ஃபுல்லாக ஓட்டு அப்படியே முக்கி முணங்கிட்டு இருக்கும். அதை வந்து கையை விட்டு கையை விட்டு கொட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்துனே இருப்போம். கீழே கீழே உழந்துடக்கூடாதுல்ல அப்படியே எல்லாம் முடிஞ்சோடனே 4-5 பேர் உட்காந்துருப்பாங்க.
ஆ.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு இதை பிரித்து அப்படியே காமிப்பாங்க.
ம், ம். ம்.
ரெட்டை இல்லை ரெட்டை இல்லை ரெட்டை இல்லை இன்னும் ரெட்டை இல்லை டப்பாவில் போடுவாங்க. அதை தூக்கி உதயசூரியன் டப்பாவில் போடாமல் பார்த்துக்கினே இருக்கணும். அவங்க ஏஜென்ட் பார்த்துனே இருப்பான்.
ஓகே.
இப்போ அதில் ஒரு சண்டை வரும், அது தூக்கி அதில் போட்டிங்க அப்படி இப்படின்னு.
ஆ.
அப்போ ஒவ்வொன்றா காமிச்சு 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 போடுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா ரெட்டை இலைக்கு என்ன 150, திமுகவுக்கு 90, பிஜேபிக்கு 15, கம்யூனிஸ்ட்டுக்கு இது, இதை எண்ணி இது கவுண்டிங் போய் அங்கே போவோம்.
ஓகே. ம், ம். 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 ம்.
இதெல்லாம் முடிஞ்சிச்சா அதுக்கப்புறம் இதெல்லாம் தனியாக இது பண்ணிட்டு அடுத்த போட்டி எடுக்கணும். யோசிச்சு பாருங்கள்.
ம். கண்டிப்பா வாய்ப்பே இல்ல.
இப்போனா அப்படி இல்லை, இந்த இதெல்லாம் மிஷின் தான் எடுப்பாங்க.
ம்.
மிஷின் அந்த சீல் ஓப்பன் பண்ணுவாங்க, காமிப்பாங்க, பட்டன் அமைக்கி இது பண்ணோன்னா டக்கு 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 டக்குன்னு காமிச்சிரும்.
ஆ, ஆ.
அந்த இதை காமிச்சிட்டு அந்த இதை பின் பண்ணிட்டு அந்த பர்சன் அந்த இதை சொல்லிடுவாங்க.
ம், ம்.
அந்த கவுண்டிங்கும் போயிடும்.
ம்.
இப்படி தான் இப்போ இருக்கிறது. ஒரு இது எடுக்கிறதுக்கு 10 நிமிஷம் கால் ஹவர் ஆகும், அவ்வளோதான்.
ம்.
சீல் உடைக்கிறது மாதிரி தான். ஓப்பன் பண்ணி தட்டினீங்கன்னா கிளியர் கட்டாக வந்துடும், அது அங்கே பதிவாயிடும்.
ம். ம். ம், ம்.
இப்போ சொல்லுங்கள், இப்போ மறுபடியும் ஓலை முறைக்கு இது அப்படி பார்த்தா நம்ம குட ஓலை, நம்ம தான் வாக்குக்கே நம்ம தான் வாக்கு சீட்டுன்றதை கண்டுபிடிச்சது.
ம், ம், ம்.
கிபி 920 குட ஓலை முறைன்னு சோழர் காலத்துலேயே அந்த ஓலையில் பேர் எழுதி ஊராட்சி தலைவர்களை தேர்ந்தெடுத்த முறை, தேர்ந்தெடுக்கிற முறை கொண்டு வந்தது நம்ம தான்.
முறை இருந்தது.
அந்த குடத்தில் அந்த ஓலையை போட்டுருவாங்க.
ம்.
அப்புறம் ஊர் தலைவர் எல்லாம் கொண்டு போய் வச்சு எடுத்து எண்ணுனா யார் பேர் அதிகமாக இருக்கோ அவர் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
அவங்க ஆ, ஆ.
அது குட ஓலை முறைன்னுவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் 1629 அமெரிக்காவில் ஒரு தேவாலயத்தில் வாக்கு சீட்டு முறை, அதாவது 4 பேர் பேர் எழுதி யாருக்கு பேர் நேராக டிக் பண்ணுறதுன்றது.
ம், ம்.
அதுக்கப்புறம் இப்போ கூட பிரேசிலில் எப்படி இருக்குதுன்னா ஸ்க்ரீன் இருக்குமா, ஸ்க்ரீனில் எம்ஜிஆரா சிவாஜியா கருணாநிதியா ரஜினிகாந்தான் இருக்கும். எம்ஜிஆர் பிடிச்சா எம்ஜிஆர் மேலே விரல் வச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் ஓகே ஆகிடும். இந்த மாதிரி தொடு திரை அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குது.
ஓ! அந்த மாதிரி வந்துருச்சு. ஓகே.
அது மாதிரி பல விஷயங்களை கடந்து தான் நம்ம வாக்கு சீட்டு முறைன்னு, வாக்கு சீட்டு முறை பெரும்பாலும் நாட்டில் இருக்குது.
ம், ம். ம்.
அதில் சில இதில் பஞ்ச் பண்ணுறது இருக்கும்.
ம், ம்.
அந்த வாக்கு சீட்டை அதுக்கு நேராக பஞ்ச் பண்ணுறது.
ஓகே.
இந்த நம்ம வந்து இது ஒரு இது இருக்கும், ரப்பர் ஸ்டாம்பும் ஒரு இன்ட்டு மாதிரி இருக்கும் ரவுண்டு.
ஆ. அந்த இது. ஓகே.
அதை எடுத்து அதில் கரெக்டாக குத்தணும்.
ஆ, ஆ.
என்னடா குத்திட்டு சரியாக குத்தலையே அப்படின்ட்டு இன்னொரு குத்து, நல்லா குத்தலையேன்னு இன்னொரு குத்து குத்திங்கன்னா செல்லா ஓட்டு, செல்லாத ஓட்டு.
ஓகே. கள்ள ஓட்டு. ஓகே. செல்லாத ஓட்டு. ஆ, ஆ.
சில பேர் பார்ப்பான் அங்கே அதுக்கு ஒரு குத்து, ஏணி சின்னத்துக்கு ஒரு குத்து, பானை சின்னத்துக்கு ஒரு குத்துன்னு வாங்க. அந்த மாதிரி குத்துனாலும் முடிஞ்சிடும்.
ஓ!
அதனால் அந்த மாதிரி ஓட்டு சீட்டு இது இருந்தது.
ம்.
எல்லாம் முடிஞ்சு மடித்து கொண்டு வந்து போடும்போது அப்படி பார்த்துட்டு கையாட்டுவார்.
ம்.
அந்த மாதிரி அப்போ இருந்தது அந்த காலத்தில்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் தாண்டி இது வந்திருக்கும். நவீன முறைகளுக்கு மாறும்பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும்.
ம், ம்.
இது காலப்போக்கில் அது வந்து மாறிடும்.
ம், ம்.
VVPAT வந்து நல்ல இதுதான். ஆனால் VVPATஐ திறந்து எண்ண முடியாதுன்றதை உச்சநீதிமன்றம் தீர்ப்பாக கொடுத்து இதன் மூலிமா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க.
ஓகே. சார், கடைசியா வந்து இப்போ இந்த VVPAT வழக்கு அப்படின்றது நீதிமன்றத்துல நவம்பர் 2023 தான் வழக்கு வந்தது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் டைம்ல இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இது வந்து பேசு பொருளா ஆகியிருக்கு நிறையவே. இது வந்து விமர்சனத்துக்குள்ளாகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்ல இது சரியான நேரத்துல மக்களுக்கு வந்து இது விழிப்புணர்வை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
ஒரு பிரச்சனை வந்து மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாருக்கும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், மாறவே மாறாது. இந்த இப்போ தமிழ்நாட்டிலேயே அது பெருசாக இதாகலை. இவங்க ஜெயிக்கிற வரைக்கும் இவங்க இதாக இருக்கும், வேறு ஒருத்தர் ஜெயிச்சாங்கன்னா அவங்க குறை சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொடர்ச்சியாக பிஜேபி ஜெயிச்சுட்டு வரதுனால இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
நாளைக்கு மறுபடியும் காங்கிரஸ் ஜெயிக்குது, வேறு ஜெயிக்குதுன்னா அந்த பேச்சு அப்படியே அமைங்கிடும்.
ம்.
அதனால் EVM மிஷின்லாம் வச்சுக்கிட்டு பெருசாக ப்ரோக்ராம் பண்ணுறதெல்லாம் வந்து முழுவதுமாக பண்ண முடியாது.
ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது பண்ணான்னா அதுக்கு வாய்ப்பு இருந்தால் இருக்கலாம்.
ம், ம்.
ஆனால் ஒரு இந்தியா முழுவதும் அல்ல தமிழ்நாடு முழுவதும் பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரிலாம் சாத்தியம் இல்லை.
ம்.
இதை இந்த ஓட்டு எந்திரம் பார்த்திங்கன்னா EVM machine முடிஞ்ச உடனே அதை பாதுகாப்பாக கொண்டு போய் ஸ்டோர் பண்ணிடுவாங்க.
ம்.
ஸ்டோர் பண்ணிவிட்டு மறுபடியும் தேர்தலுக்கு முன்னாடி எடுத்து அதை எல்லாமே ஃபுல்லாக இது பண்ணுவாங்க. அதாவது மீண்டும் அதை அழிச்சிட்டு மீண்டும் இது பண்ணுற மாதிரி புதுசாக ரெடி பண்ணுவாங்க.
ஓகே. ஆ.
ரெடினா ப்ரோக்ராம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணுவாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அதில் அப்புறமா வந்து சின்னம் பொருத்துகிற பணி நடக்கும்.
ம், ம்.
நீங்கள் இந்த சின்னத்துக்கு இந்த இதுன்றது சின்னம் பொருத்துறதே வந்து தனியாக நடக்கும் பொழுது இங்கே அமுக்குனா இதுதான் விழுன்றதே ஒரு இது இல்லை, பொருத்தமில்லாத வாதம்.
ம், ம். ஓகே. ம், ம், ம்.
அதனால் சின்னம் பொருத்துகிற பணியை கடைசி டைமில் தேர்தல் ஆணையம் அந்த லிஸ்ட்டு பிரகாரம் தான் வரும், தேசிய கட்சி மாநில கட்சி அப்படின்னு.
ம், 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 ம்.
அப்போது நீங்கள் எங்கே எப்படி வருன்றதெல்லாம் சொல்ல முடியாது.
ம், ம்.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த சின்னம் பொருத்துகிற பணியெல்லாம் பொருத்தி தான் அங்கே போய் சேரும்.
ம், ம்.
அதனால் இதிலெல்லாம் பெருசாக மாற்றம் கொண்டு வந்தது இல்லை அப்படின்றது தான் தேர்தல் ஆணையத்துடைய பதில்.
ம்.
அந்த பொறியாளர்கள் மற்றவங்களாம் இது பண்ணது, அதை உச்சநீதிமன்றமும் ஏற்றுக்குச்சு.
ம். ரொம்ப நன்றி சார். இவ்வளவு நேரம் வந்து எங்களுக்கு தெளிவுபடுத்துற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.